ஒரே ஒரு செட்டிங் மாற்றுங்க, கட்டாயமாக உங்கள் வீடியோவோட views இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு நான் காமிச்சிருக்க மாதிரி இங்கே இருக்க பாருங்க ஆப்ஷன், அந்த ஆப்ஷனில் ஹைப்பை வந்துட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போ ப்ரெஸ் பண்ணிட்டீங்களா? ப்ரெஸ் பண்ணனே ஒரு பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகுதா? அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஷுவராக தான் சொல்கிறேன், இந்த மற்ற சேனல் hype கொடுக்குற மாதிரி வந்துட்டு நீங்கள் ஒரு செட்டிங் மாற்றுங்க, நீங்கள் வேறு லெவலில் போயிடுவீங்க, உங்கள் சப்ஸ்கிரைபர் வந்துட்டு பல மடங்கு அதிகமாயிருவாங்க அப்படிங்கிறதுக்காக சொல்லலை. நிஜமாலே இந்த hype ஒர்க் ஆகும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம YouTube ல வந்துட்டு இப்போ கொஞ்ச நாளாக அந்த hype அப்படிங்கிற button பார்த்துருப்பீங்க. நான் வேணா அதை வந்துட்டு இங்கே வந்துட்டு பின் பண்ணுறேன். இந்த அதுவும் இல்லாமல் இதில் முக்கியமான விஷயமே பிகினருக்கு வந்துட்டு இது ரொம்ப யூஸ் ஆகுது. நார்மலாக வந்துட்டு ஒரு பெரிய அளவு சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கவங்க வீடியோ வந்துட்டு மினிமமாவது ஓடிரும். அதாவது இப்போ ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கவங்க இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்களோட வீடியோ மினிமம் ஐம்பதாயிரத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரையும் கூட ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Because அவங்களோட ஃபேஸ் தான் அவங்களுக்கு பிராண்டு. ஸோ அவங்களோட ஃபேஸை பார்த்து அதில் என்ன வீடியோ இருந்தாலும் சரி, என்ன யூஸாக இருந்தாலும் சரி, யூஸ்லெஸ்ஸாக இருந்தாலும் சரி, இப்போ பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க மக்கள். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க தனி கேட்டகிரி. பட் பிகினராக இருக்கவங்க ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் போடுறீங்க அப்படின்னா YouTube இந்த ஆப்ஷனே கொண்டு வந்திருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மளாம் வந்துட்டு நம்மளோட ஃபேஸ் வந்துட்டு பிராண்ட் இல்லை, நம்ம ஃபேஸ் பார்த்தோன்னா யாரும் வீடியோ வந்துட்டு உடனே கிளிக் பண்ண மாட்டாங்க. பட் நம்ம வீடியோ பார்க்குற சில பேர் நினைச்சா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு சில பேர் நினைச்சா அவங்கனால இந்த வீடியோவை நிறைய பேருக்கு இன்க்ரீஸ் பண்ண முடியும். நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். என்னன்னா, இப்போ நீங்க ஒரு வீடியோ போடுறீங்க, நீங்க ஸ்டார்டிங்ல ஒரு ஐயாயிரம் சப்ஸ்கிரைபருக்கும் கம்மியாக தான் வச்சிருக்கீங்கன்னு வைங்களேன். நீங்க ஒரு வீடியோ போடுறீங்க, அது வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இப்போ உங்களோட சப்ஸ்கிரைபர் ஆர் நான் subscribers, இப்போதான் உங்க வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களோ இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லா இருக்கே, இந்த வீடியோ வந்துட்டு மக்களுக்கு போய் சேர்ந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சாங்கன்னா, நான் இங்க காமிச்சிருக்க மாதிரி இங்க ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இதுல வந்துட்டு ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த ஹைப்பை வந்துட்டு கிளிக் பண்ணாங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு கிராஜுவேட்டா ஒரு பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகும். த்ரீ தேர்ட்டி பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகுதா? அந்த பாயிண்ட் மட்டும் உங்களுக்கு கிடைக்காம இது வந்துட்டு பீப்புளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும் நம்மளோட வீடியோவை. ஸோ இதில் என்ன செய்யணும் நீங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வீடியோ போடுறப்ப எனக்கு subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்குறீங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு வீடியோ போடுறப்போ அந்த வீடியோ ஏதாவது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கீங்க, எஜுகேஷன் பற்றியோ குக்கிங் பற்றியோ இல்லை இந்த மாதிரி YouTube பற்றியோ ஏதாவது ஷேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணலாம், உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கீழே ஆப்ஷன்ஸில் இருக்கிற hype பட்டனை வந்துட்டு ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ இந்த hype button ப்ரெஸ் பண்ணுறதுனால என்னோட வீடியோஸ் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும், நிறைய பேருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்வஸ்ட்டாக நீங்கள் வந்துட்டு உங்கள் சப்ஸ்கிரைபர்கிட்ட கேட்குறப்போ அந்த வீடியோக்கு ஆப்வியஸாக அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, அது வந்துட்டு மக்கள்கிட்ட சேரணும், பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சி அவங்க hype கொடுத்தாங்க அப்படின்னா இந்த வீடியோவோட ரெக்கமெண்டேஷன் அதிகமாகும். அண்ட் இதுல ஒன் மோர் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வீடியோக்கு நீங்களே வந்துட்டு hype பண்ண முடியாது. அதாவது இப்போ நீங்க உங்களோட இமெயில் ஐடியில் ஓப்பன் பண்ணிருப்பீங்கல்ல உங்களோட சேனல், ஸோ நீங்களே வந்துட்டு உங்களுக்கு hype பண்ணிக்க முடியாது. அதனால இப்போ என்ன பண்றீங்கன்னா, இதை வந்துட்டு உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது நான் தானே, உங்களால வந்துட்டு உங்க வீடியோக்கு hype பண்ண முடியாது, பட் என் வீடியோக்கு hype பண்ண முடியும்ல. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்துட்டு கீழே இருக்க hype button ஐ ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணீங்கன்னா எனக்கு பாயிண்ட் ஏறும். அண்ட் இந்த வீடியோ வந்துட்டு நிறைய subscribers க்கும் போய் சேரும். ஸோ இனிமேல் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி டைமே வந்துட்டு இதை வந்துட்டு ரெக்வஸ்ட் பண்ணலாம். நான் வீடியோ போடுறேன், அதை வந்துட்டு hype பண்ணி விடுங்க, எனக்கு வந்துட்டு இது வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட்டும் பண்ணலாம். ஸோ இனிமேல் நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்கன்னு கேட்குற மாதிரி என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா hype பண்ணுங்கன்னு சொல்லுங்க. கட்டாயம் வந்துட்டு இதனால உங்களோட வீடியோவோட views வந்துட்டு கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகுறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி YouTube ல வந்துட்டு பல தகவல்கள் தெரிஞ்சுக்கிறேன். நம்மளை வந்துட்டு subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இதில் ஏதாவது டவுட் இருக்குது, YouTube சம்மந்தம் ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரோட கமெண்ட்டுக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.